ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எங்கள் சிஸ்டரோட பர்த்டே. அவங்க பர்த்டே வந்து எப்படி சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணதான் பார்க்க போகிறோம். அவங்க காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பர்த்டேக்கு வந்து gift கொடுக்க எல்லாரும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற பட்டு புடவையும் ப்ளவுஸும் வந்து எங்கள் அம்மா வந்து ப்ரெசென்ட் பண்ண gift. இது கூடவே அவங்களுக்கு பிடிச்ச பால்கோவாவும் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா எங்கள் அண்ணன் வந்து 100 ருபீஸ் dairy milk chocolate வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த சாக்லேட்டை எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம குட்டி பாப்பா அக்ஷயாவும் விசாலியும் வந்து அவங்க அத்தைக்கு வந்து gift கொடுத்தாங்க. இப்போ gift பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஸ்டிக்கர் போட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய ஸ்டிக்கர் போட்டு, கோல்டு பிங்க் கலர் கலந்த டாலர் செயின், அதுக்கப்புறமா இன்னொரு கோல்டு கலர் டாலர் செயின், அதுக்கப்புறமா சில்வர் கலர் ப்ளூ கலர் வளையல், அதுக்கப்புறமா பர்பிள் கலர் நெயில் பாலிஷ், அதுக்கப்புறமா pink colour liquid lipstick, sky blue colour clip, pink colour clip, அதுக்கப்புறமா red colour earrings, light green colour earrings, rose colour earrings, blue colour earrings. இவ்வளோதாங்க gift. நீங்க மேலே பைனாப்பிள் ஃப்ளேவர் கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks.